அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும் காசாவிலே தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. உலகம் பூராகுமே பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரங்களுக்காக பல போராட்டங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் கடந்த இரண்டு நாட்களாக பங்களாதேசத்திலும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் பாலஸ்தீன சுதந்திரங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த இளைஞர்களினுடைய போராட்டங்களில் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவினுடைய போட்டோக்களை தொங்கவிட்டு செருப்பால் அடிக்கக்கூடிய காட்சிகளையும் காண முடிந்திருக்கிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலுக்கு சொந்தமான பல கம்பெனிகளையும் அவர்கள் அடித்து நொறுக்கக்கூடிய காட்சிகளையும் காண கிடைத்திருந்தன. எனவேதான் இவ்வாறான போராட்டங்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் பாலஸ்தீன மக்களினுடைய சுதந்திரங்களுக்காக வேண்டி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பாலஸ்தீன மக்களினுடைய ஈடேற்றங்களுக்காக நாங்கள் தொழுது துவா செய்து கொள்வோமாக.